அலங்காரமா இருக்குதா வந்துச்சு தெரியல. பாரு. வணக்கம்மா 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 வணக்கம்மா.
என்னடி எனக்கு முன்ன வந்துட்ட இன்னைக்கு?
இல்லைங்க, ஏன் பேசுற? எனக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஏன் என்னாச்சு? ஏன் கால தாமதம்? எனக்கு முன்பா வர முடியாது தாதி எல்லாம் வரும்.
முக்கியமான வேலை. ஆமாம், முக்கியமான வேலைம்மா.
ஏன்டி இல்லை தாமதம்? என்ன வேலைடி?
அது ஏன் கேட்குற?
என்னடி சொல்றேன்?
கொஞ்சம் லேட் ஆகி போச்சுன்னா காரணம் இல்லாத நான் சொல்ல மாட்டேன்.
என்னடி காரணம்?
ஒரு முக்கியமான கதை.
அதைத்தான் கேக்குறேன்டி. அப்படி அப்படி வாயில என்ன வந்துட்டு போறி சக்காலத்தியா?
சரி, ஒன்றும் எங்க பேசாத.
ஏன்டி இப்படி பேசுற?
எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, நான் பால் கொடுத்து வந்தேன்.
உள்ள போய் பாடு. உடம்பு சரியில்ல. சீ ஓடு.
என்ன
வீட்டுக்காருக்கு பால் இந்த வயசுல அடி கொடுக்குற நீ?
ஏன் பால் இல்லைம்மா, கடையில் போயிட்டு பால் வாங்கின்னு வந்து காய்ச்சி காய்ச்சி கொடுத்துட்டு வர லேட் ஆகி போச்சு.
ஓ, ஆவின் பால் வாங்கிட்டு வந்து தெளிவா பேசி பாக்கலாம் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. இருக்கிற 4 பேர் பார்த்துருந்தாலும் இது மாதிரி வந்து பேசுற சபையில வந்து ஒரு சபையில வந்து இது மாதிரி பேசுறமா பொண்ணா பிறந்தவ ஏன்டி சீ ஓரி வெக்கம் கட்டவளே.
ஆமாம், தவற சரிம்மா, சரி விடு, அது போட்டோம்.
ஏன்
ஏன்னா லேட் ஆகி போச்சு, ஏதோ ஒரு வேலை முடிஞ்சு வந்துட்டேன்.
ஆமாண்டி முடிஞ்சு போச்சுடி.
ஆமாம்,
ஏன்டி என்னை பாத்தியா? நான் எப்படி இருக்கிறேன்? நான் அழகா இருக்கேனா இல்லையாடி?
இருக்கு ஏமா நீ அழகா இல்லைன்னு யாரு சொல்ல முடியும்?
என்னதான் சொல்லணுமா இல்லையா? பொண்ணா பிறந்தவ என்ன சொல்றேன்?
அழகா இருக்க.
அழகா இருக்குடி.
ஆமா சரி.
சரி, நான் அழகா இருக்கிறது போல சபையும் அழகா இருக்குது இல்ல?
அப்படி மட்டும் சொல்லாத கம்மி எல்லாம் இடம் தான் அடிக்குது.
ஏன் என்னடி?
அழகா தூங்குது.
ஆமா, 4 பேர் பார்த்தாலும் சபை தான், 4000 பேர் பார்த்தாலும் அது சபை தான்.
ஆமா, அது உண்மைதான்.
சபைன்னு சொல்லிட்டு 4 பேரை கூட்டி வச்சுட்டாலே, கூட்டுன்னு வந்து உட்கார வச்சாலே அது சபையாயிடும்.
ஆமா, அதுக்காக கூத்தாட போகணும்னா
இன்னைக்கு அதுக்காக தூங்குறாங்கிறதுனால சபையை சொல்ல குறை சொல்லாம.
நம்ம வேலையை நம்ம செய்யணும்.
நேற்றுலாம் பெரிய நாடகம் அல்லவா, 10 ஆகி போச்சு.
நான் மட்டுமா சொல்ல 10 10 ஆகி போச்சு. அதான் கண்டிப்பா தூங்க சரி விடுங்க.
அப்ப தூக்கம் இருக்கத்தான் செய்யும். சரி, தூங்குறவங்க தூங்கட்டும், பாக்குறவங்க பார்க்கட்டும். அது போல பாக்குறவங்களுக்கு நம்ம ஆடிட்டு போகணும்.
ஆ
அப்படி லட்சணமான லட்சுமி ஏதாச்சும் ஒரு சபை.
சபை. ஆமா,
அப்படி சபையை பார்த்தாலே நான் அம்மா வந்திருக்கிறேன். நான் யாரு, எங்க இருந்து வர்றேன், என் ஊர் என்ன, என் பேர் என்ன, எனக்கு ஆச்சா ஆவலையா, ஓ என்ன ஏறி ஓ
இல்லைம்மா, என்ன ஓடுற ஒடியார ஓடுற ஒடியார.
இல்லைங்க, நான் பொண்ணா பிறந்த பொண்ணு வந்தேனா, நான் பப்பா குட்டி இல்ல, சின்ன பொண்ணு.
ஆ ஆமா,
நீ எங்கிருந்து வந்த, யாருமா?
ஆ அதை தான் கேட்கணும் பார்த்து நீ மாட்டி ஓடுற ஒடியார ஓடுற ஒடியார. ஆமா, டேய் வந்துடுறா. இல்லைம்மா, ஏம்மா ஏம்மா என்ன பிறந்தா அடக்க வேணும்.
அப்ப என்கிட்ட அடக்கம் இல்ல. நான் பொம்பளை. தாய் தாய் மகா என்னை பார்த்து பொம்பளைன்ட்டான். எனக்கு கோவம் வந்து போச்சு, எனக்கு கோவம் வந்து போச்சு. நான் என்ன பண்ண போறேன் பார், கத்தி அத்தி குத்திக்கிட்டு சாவ போறேன்டா.
ஏன்னா மோளக்காரா ஒழுங்கும் அறிவு இல்லையா? ஒரு பெண்ணா பிறந்தா கத்தி எடுத்து இங்கேயே குத்துவாங்க.
எனக்கு கைவாட்டம் வந்துச்சு. முன்ன பின்ன செத்து இருந்தா எனக்கு தெரியும்.
நல்ல பொண்ணுமா.
நான் தான் செத்தது இல்லை.
ஆமா, நான் அதை தான் நான் சொல்லணும்.
நீ ஒருத்தர் செத்து காட்டான்,
நீ சொல்லிட்டேன். நான் உன்னை சேர்த்து காட்டா நல்ல பொம்பளை மணி.
செத்து காட்டான். எப்படி சாவணும்?
ஏமா அது போகட்டும்.
சொல்ற பட்டா அப்புறம் எப்படி சாவத்துன்னு எப்படி தூக்கு பார்த்து இரு, நான் போட்டு பாக்குறேன்.
தூங்க மாட்டேங்காவான். கவுரு இருக்கா? கவுரு இருக்கா?
வாழும் உயிர் போதான்னு பார்ப்போம்.
என்னடா தூக்கி போட்டா சாக மாட்டேன்.
தூக்கி போடலமா, தூக்க மாட்டணும்.
அதான் தூக்க மாட்டேன்னு.
இங்கேயா?
ஆ ஏங்க ஆ எங்க மாட்டு சொல்லுங்க.
பரவாயில்ல, நல்ல பொண்ணு தான். கையில் இல்லைம்மா, கழுத்தில் மாட்டணும். ஆ என்னம்மா, ஐயோ ஐயோ, என்னை சாவடிச்சு போயிடு நீ.
இப்படியா இப்படி மாட்டி ஏத்தணுமா? சீ வரப்பட்ட நான் வந்து விளக்கு போதா சொன்னா உனக்கு தெரியுமா?
சரி போயிட்டோம். ஆமா, சொல்ல புரியா?
இவள் அண்ணா நடை அழகி.
ஆ
சின்னதோ இலக்கு வர. அண்ணா நடை அழகி. சின்னதோ இலக்கு வர. ஊர்வசி மாறி வந்தால் வடிவழகி ஊர்வசி மாறி வராம். ஊர்வசி மாறி வந்தால் வடிவழகி ஊர்வசி மாறி வராம். ஐயா கண்ணல் மொழிகள் பேசி கங்கண வளையல் சூடி. ஐயா கண்ணல் மொழிகள் பேசி கங்கண வளையல் சூடி. கண்ணல் மொழிகள் பேசி கங்கண வளையல் சூடி.
என்ன தெரிஞ்சு போச்சா?
எங்க நாடு இருக்குது அது வாடி மாலை மேல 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 பார்.
ஆமா, மேல வானம் தான் இருக்கு. மேல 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 பார், மேல பார், மேல பார், மேலே பார், உள்ளே பார்.
எங்க நாடு அதை பாரு, மேல பாரு, மேல பார். எங்க பாக்குற? கிட்ட வா. எங்க பார்த்தேன்?
இங்க பாரு,
டூ காரி முஞ்ச கங்காலு. மேல பாருங்க. வீட்டுல எவனா சொன்னா இப்படிதான் மேல பாரு, இங்கதான் பாப்பியா?
என்னத்துக்கு சொல்லிக்கிற நீ கம்முரு.
மேல பாருன்னா அங்க பாக்கணும்.
ஆ சரி விடு, இங்க பார்க்கணும்.
நீ நம்ம இங்க எங்க பாக்குற?
மேலே பார்த்தா
ஏமாடி முண்டம். பெண்களா பிறந்தா பெண்களை தாயாகவும் தமைக்காகவும் நினைக்கணும்.
இங்க வா.
கண்ட நேரத்துக்கு கண்ட இடத்துலையும் பார்க்க கூடாது.
இது அங்கே இல்லை.
ஆ ஆ ஆமா.
ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தமக்கையாகவும் தங்கையாகவும் நினைச்சா யார் தான் பொண்டாட்டியா வருவா?
ஆ ஆ வீட்டில் இருக்கிற மாரி மாவளை போய் பொண்டாட்டியா பாரு.
சரி விடு.
மனைவியை தவிர மாற்றான் மனைவி ஏறு எடுத்து பார்க்கும்போது மனைவி தமைக்காகவும் தங்கையாகவும் பார்க்கணுமா?
ஆ ஒரு நாள் அது மாதிரி தான் பாத்ரூமில் எங்கள் அக்கா குளிச்சுனே இருந்தாங்க.
ம் ம் ஆ
நான் திடீர்னு கதவு தாப்பால் போட்டாது குளிக்கணும்.
குளிக்கணும்.
தாப்பால் போட்டாது குளிச்சா பாருங்க, திருமணமாக இருந்துட்டா போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ
உன்னை அடிக்கிறாங்கன்னா அது ஒன்று புண்ணியத்துக்கு
அப்படியே பார்த்து மறைமுகமா தவறு நடந்து போச்சு.
ஆமாம்,
அப்ப என்ன பண்ணணும்? மறைமுகமா நம்மளோட மறந்துடணும். அதை இங்க வந்து சபையில வந்து சொல்றேன், உனக்கு வெக்கம் சிக்க ஈனமான வச்சு உனக்கு எதுவுமே இல்லை உன் கதியில.
எனக்கே அதிகமாக எனக்கே அதிகமாக போட்டு ஓடின்ட்டான். எது இருந்தா நான் அங்கே பார்த்துட்டு வந்து
அதனால தான் சலிக்க வாங்கி கிடக்குற நீ உன் காரி மூஞ்ச கட்டை வச்சுக்கின்னு கங்காலு.
கொஞ்சமா நஞ்சமா எனக்கு வாங்கினது.
அப்படி மேலே இருக்கிற பொண்ணுலகம் மின்னுலகம் அமர உலகம்.
ஆமாம், ஓஹோ, ஆமாம், ஆ யாரு?
அமர உலகத்தை தான தகத்தோடு பரிபாலனை செய்து வரும்படியான யார் அவரு? சதகோடி சதம் என்பது 100 சதகோடி தேவருக்கும் தலைவனா இருக்கும் ஒரு தெய்வக்கோமான் அவர் இருக்கிறாரு.
ஆமாம், ஆ ஆமாம், ஓஹோ, இருக்கிறாரு இருக்காரு.
என்ன சொல்ற? ஆமா, அவர் இடத்துல இருக்க முடியாத நாங்க 4 பேர் இருக்கிறோம்.
ஆ ஓஹோ. யார் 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 சொல்லு.
யார் யார் உனக்கு தெரியாது, நாங்க எங்க பிறந்தோம் உனக்கு தெரியாது.
ஆ
புடவி சூழ் படமீசை விடமேல் கொள் படம் மீது நடமாடின தீட்ட நாரணன் கருங்கட போய் படுத்திட்ட பூடனன் கருங்கட போய் படுத்திட்ட பூடனும் கரிமாமுகில் வதனாதிரி புறமாமில கரிமாமுதன் அக காண சதுர் பூஜை காட்சியே கதை காண்பதற்கு பெரும் ஆட்சியே கதை காண்பதற்கு பெரும் ஆட்சியே. ஐயா தரணியில் புறம் பெற்ற இரணியம் அடியுற்ற நரசிம்மமாய் வந்த மூர்த்தியே ஐயா நரசிம்மமாய் வந்த மூர்த்தியே பக்த பிரகலாதனுக்கு நேர்த்தியே பரமாசுர தேவா திரு புறவே திரு பரவாசியே அகபத்திகளாக்கிய கொட்டிடம் அங்கு கட்சி விகிரி செய்ய எடுத்திட எடுத்திட எடுத்திடம். பச்சமாமலை போல் மேனி பவளமாய் கமலச்சங்கம் மச்சுதான் அமரநேரி அயலும் கொள்கையலும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர உலகமாலும் நான் அச்சுவை பெருக வேண்டேன் அரங்கமா நகருளானே.
ஆமா. பெண்கள் அமரேரே. ஆமா. யான் போய். ஆமா. வேண்டேன். கோவிந்தா கோவிந்தா நாராயணா.
எல்லா வல்ல இரண்டா இருக்க முடியாது. நமோ நாராயணனுடைய வலது துறையிலே நாங்கள் 4 பேர் பிறந்த பெண்கள்.
ஆமா. பகவானுடைய வளம் துறையில 4 பேர் சொல்றீங்களா?
ஆமா
யார் யாரு?
ஆமா, யார் யார் உனக்கு தெரியாது?
ஆ தெரியாது.
அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லப்படியான நாங்கள் 4 பேர் பிறந்தோமே.
ஆ ஊர்வசி. ஆமா. ஓஹோ.
பார்த்தார்கள் இருக்க முடியாத தேவரெல்லாம் ஒருமிக்க சேர்ந்து இவர் யாருக்குள்ள கொடுத்தா தகும் அப்படி எல்லாம் கருதி எங்க கொடுத்தாங்க?
சேர்ந்து. ஆமா. எங்கே?
இவர் இருக்க முடியாத தெய்வ கோமானுக்கு நடின நாட்டியம் புரியும்படியான நடின பெண்களாக எங்களை கொடுத்தார்கள்.
ஆஹா. ஆமா. பரவாயில்லம்மா.
நாங்கள் தேவருக்கு அடியாளா இருப்பதால் எங்க பேர் உனக்கு தெரியாது.
தெரியாது.
பொதுவான பேரு தேவடியா.
தேவடி என்னம்மா இது?
என்னடா டேய், பாக்கிறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்க.
என்னம்மா தேவடியா நானும் சொல்லுவாங்களா? தெய்வம் மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு.
ஒன்னா கேட்கலாம், ஒன்னா கேட்கலாம்.
ஆ
இந்த பேர் சொன்னாதான் எங்க மனசு குளு குளு குளுன்னு இருக்கும்.
தேவடியான்றீங்க என்னம்மா அது?
டீ வாடு தேவடியானா தப்பான வார்த்தை.
ஆ ஓஹோ.
நீ மாட்டு வந்து கேட்கறியம்மா தேவடியான்னு சபையில பேசுறியே, நீ தான் என்ன தச்சம் எடுக்கணும்.
ஆ எல்லா இப்போ சின்ன பிள்ளைகளோட கேட்பாங்க, தேவடியான்னுவாங்க, டக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி.
நீ தப்பான வார்த்தை நீ சொல்ற.
ஆமா.
இனிமேல் 4 பேர் 10,000 பேர் உட்காந்து சபையில வந்து என்ன தேவடியான்றீங்களா? நல்ல வார்த்தை அசிங்கமா பேசுறியே, உன்னை பார்த்து சபையில 4 பேர் கேட்க மாட்டாங்களா?
நான் அசிங்கமாக சொல்ல மாட்டேன். ஆமா. தவறுமா?
இது தவறான வார்த்தை கிடையாது.
ஆமா.
ஏன் தேவடியானுன்னா தேவர்களுக்கெல்லாம் அடியாள்.
ஓ தேவரடியா.
சத கோடி தேவருக்கெல்லாம் நாங்க அடியாள் பணிபுரியும் பாரு.
ஆமா.
அதனால எங்களுக்கு பேரு.
ஓ சரி இதுவா தேவர் அடியாளா?
இப்பதான் இது கெட்ட வார்த்தை. ஆமா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மருவி பேரு மாறி போச்சு. இது கெட்ட வார்த்தையாகி போச்சு.
ஓஹோ. ஆ
ஆனால் தேவருக்கு அடிபுரியும்படியானவன் நாங்கள் தேவடியானு எங்களுக்கு பேரு.
ஆமா. அப்போ
சில பேர் 4 பேர் கூட பொம்பளைங்க சொல்லுவாங்க, இன்னும் 4 வார்த்தை இருக்குது.
ஆ
அடி மாதிரி குடிச்ச மாதிரி, அடி நாடு மாறி, அண்ணா அப்புறம் என்னது தட்டுவாணி.
நாடு மாதிரி குடிச்ச மாதிரி நாடு மாதிரி தட்டுவாணி. ஆமாம்.
இந்த பேர் சொல்றாங்களே, இதெல்லாம் என்னது?
ஆ என்ன அது தட்டுவாணி?
இதெல்லாம் சாமி பேருடா. இதெல்லாம் தவறான வார்த்தை கிடையாது.
ஆ ஓஹோ.
ஏன் உனக்கு தெரியாது?
ஆ
அது குடிச்ச மாதிரி குடிச்ச மாதிரி கோவிந்தன் பாரி, கோவிந்தன் பாரி, கோவிந்தன் பாரி, கோவிந்தன் பாரி. எனக்கு போரும் செல்வம் 16 கொடுப்பவள் மீறி அம்மன் கோரு செல்வம் 16 கொடுப்பவள் மீறி. அவ கொடுப்பவள் இந்த குடிச்ச மாதிரி சொல்றானே, இது தப்பா நினைச்சுக்காத.
ஆமா. ஆ
இது ஒரு இருக்கும்படியான செல்வம் என்பது நம்ம கிட்ட இன்னைக்கு பணம், இந்த பணம் வாங்கிட்ட இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு எங்க போகும், நாளைக்கு இன்னொருத்த கிட்ட இருக்கும்.
ஆமா, வேற போயிடும். ஆ
அதனால இது வரைக்கும் ஒரு குடிசையை விட்டு இந்த செல்வமாக்கப்பட்டது இருக்காது. ஒரு வீடை விட்டு இன்னொரு வீடு மாறும்.
ஆமா, மைதாமா குடிச்ச மாதிரி
அதனால அந்த அம்மாவுக்கு குடிசை மாறின்னு பேரு. நீ சில பேர் கொலாடியில கூட சண்டை போட்டு பொம்பளை ஓடி குடிசை மாறிடுவாங்க.
ஓடி குடிச்ச மாதிரி.
ஏன் அவங்கள சாமிக்கு தான் சொல்றாங்க தவிர தப்பான வார்த்தை கிடையாது.
ஆ ஓஹோ. ஆ
அப்படி குடிச்ச மாறி என்பது பகவான் மனைவியா இருக்க முடியாத லட்சுமி அம்மனை குறிக்கும்.
ஆமா. ஓஹோ.
அடி ஓடி தட்டுவாணி சொல்றாங்க, அது யாரு உனக்கு தெரியாது.
அது யாரு? யார் சொல்லு?
அது தட்டுவாணி தட்டுவாணி சரஸ்வதி பேரி, சரஸ்வதி பேரு, அம்மா சரஸ்வதி பேரி, சரஸ்வதி பேரு. அங்கே சஞ்சிதமாய் மங்கள சொல் விளங்கு தாயார், அம்மா சஞ்சிதமாய் மங்கள சொல் விளங்கு தாயார். தட்டுவாணி சொல்றாங்களே, இது வரைக்கும் தட்டு போன செந்தாமரை மலர் இது பாரு, இந்த மலர் தாமரை மலர், அதனோட இலை எப்படி இருக்கும்?
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ தட்டு போல இருக்கும்.
தட்டு போல இருக்கும். இந்த தட்டு போன அந்த மலர் மணியில் அமர்ந்திருக்க முடியாத அந்த அம்மனுக்கு தட்டுவாணின்ற ஒரு பேரு.
ஆ தட்டுவாணி. ஓஹோ.
அதனால நீ சொல்றது இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு பேரு நாடு மாறி சொல்றாங்க.
ஆ நாடு மாறி யாரு?
அது யாரு உனக்கு தெரியாது? ஐயா நாடு மாறி நாடு மாறி நம்மிடங்காத்தா, அவள் நம்மிடங்காத்தா, இந்த நாட்டுக்கெல்லாம் ஆட்டக்காரி எங்குமே பூத்தாள் அம்மன், நாட்டுக்கெல்லாம் ஆட்டக்காரி எங்குமே பூத்தாள். நாடு மாறி சொல்லுது அம்மனா இருக்க முடியாத உலக சக்தி ஒன்று சமயம் பல 16 இருக்க முடியாத அம்மன்.
ஆமா.
அம்மனுக்கு வாயாடின்னு ஒரு பேரு.
ஓஹோ.
அவிருஷம் பௌருஷம் என்று சொல்ல முடியாத வேதத்தை கேட்பது அம்மன் எடுத்து வேதத்தை பொறுத்த பரமக்கடவுள் சாபத்தை கொடுப்பது.
கொடுப்பது.
காளியாகவும் நீலியாகவும் பேயாகவும் பிசாசாகவும் இப்படியா சாபத்தை வாரி கொடுப்பது.
ஆமா.
இந்த அம்மாவுக்கு ஒரு இடமா பேரு இடம் கிடையாது.
ஓஹோ. அதனால ஆ
பேர் என்னது? காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி செல்லி புல் மில்லி பூஞ்சோலை இப்படி சொல்ல முடியாது.
ஆ ஆமாங்க,
நாமதேயம் எவ்வளவோ பல ஆயிரமா இருக்குது.
உண்மைதான்.
அதனால அந்த அம்மா அந்த நாடு விட்டு நாடு எல்லாம் கடந்து போறாங்க பார்.
நாடு மாறி. ஆ சரிதாம்மா சரிதாம்மா.
அதனால அந்த அம்மாவுக்கு பேரும் நாடு மாறி.
ஆ
அதனால இதெல்லாம் தவறான வார்த்தை கிடையாது, தப்பா சொல்றேன்னு நீ நினைச்சுக்க போற.
இல்லை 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 இல்லை.
நாங்கள் எல்லாம் தேவர்களுக்கெல்லாம் அடியாளாக இருந்து பணிபுரிந்து வருகிறோம்.
ஓஹோ.
நல்ல முறையில தினந்தோறும் எங்களுக்கு என்ன வேலை தெரியாது உனக்கு?
என்ன வேலை தெரியாதுமா.
அந்த தெய்வ கோமனுக்கு எப்பெல்லாம் கலப்பு ஏற்படுதோ அப்பெல்லாம் எங்களுக்கு நடின சேவை புரிவது வழக்கம்.
ஓஹோ.
அப்படி தேவ சேவை எப்போதெல்லாம் கூடுகிறதோ அப்போதும் நடினம் புரிவோம்.
ஆமா. ஆ
ஆனால் இந்த தினத்துல என்ன தெரியல கூடுகிறாங்க.
கூப்பிட்டுருக்காங்க.
அதனால் தன்னம் தனியா போகலாமா?
மைதான். நான் எப்படி போக முடியும்? ஆமாம்.
மறுமாலை சூடிய பாஞ்சால ராஜனுக்கு மகளென வந்தவை பெருமாள் தனக்கு தங்கையும் ஆகினாய் பேரணங்கி தருமாசி யாழே சகல சம்பத்தும் தந்து வருவாய் என் முன் ஐவர் மலர்கொடி மாது பாஞ்சாலி உமை.
உண்மையே. ஆமா. பாஞ்சாலி. ஆ
அப்படி நல்ல முறையில் இருக்குமே. அம்மாளுடைய வாதார வந்தத்திற்கும் மற்றும் ஏனைய தெய்வத்திற்கும் எதிராக இருக்கிற தாய் தந்தமார்கள் அனைவருடைய வாதார வந்தத்திற்கும் அடியேன் ஒன்று தெரியா அடியே திருக்கூடிய அப்படி இருந்த போதும் இதோ வந்திருக்க முடியாத ஒரு ஊர்வசி என்று தெரிந்த போதும் என் தமக்கு யாருக்கு முடியாது திலோர்தமா இருக்கிறாள்.
ஆமா. ஆஹா. ம் நல்லதுமா. ஆ தெரியும். யார்கிட்ட வரேன்?
ஒன்று மாதிரியா இரு இரு.
ஊர்வசியானது.
தாரண தாமோதர தரிய நீல வண்ணனே பூரண போயதன புரதன நீலகண்டா பாரணாதி மோகனுண்ட போது வந்த வாமனா நாரணாய சோதை புத்திர.
ராம ராம ராமனே. நாரண தாமோதரா கரிய நீல வண்ணனே பூரண புரதன புரதன வீரத வாரணாதி மூலம் என்ற போது வந்த வாமனா நாரணாய சோதை கொடுத்த ராம ராம ராமனே. சுபேஜ நாட்டுக்கு நாடு மகாநாடு மக்கள் ஸ்ரீமதி ரமணஜன் என்னும் மற்ற நாட்டுக்கு சம வழிகொண்ட இது இருக்கும்படியான ஒரத்தி கிராமத்தில் வாசம் செய்து வரக்கூடிய இன்று இருக்கும்படியான அம்பாள் என்று சொல்லக்கூடிய ஏகஜனுக்கு ஏகபாக விழா என்று சொல்லக்கூடிய இன்று விழாவாகப்பட்டது. அதாவது அர்ஜுனன் தேவப்பட்டம் ஊர்வசி சாபம் என்று சொல்லக்கூடிய உபயத்தை சீரும் சிறப்புமாக செய்து வரும்படியான உபயதாரர்களுடைய பேரினால் இது இருக்கும்படியான இது கரசானூர் ஸ்ரீ செந்தில்குமரன் நாடக குழுவுக்காக கொடுத்து கொண்டாடப்பட்டது. பட்டு பீதாம்பரம் பட்டு வேட்டி சுபேஜயம். அதே போல இது இருக்கும்படியான இந்த அர்ஜுனன் தேவப்பட்டம் ஊர்வசி சாபம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே இது இருக்கும்படியான அர்ஜுனனுக்காகவும் இந்த ஊர்வசிக்காகவும் கொடுத்து கொண்டாடப்பட்டது. பட்டு பீதாம்பரம் பட்டு சேலை சுபேஜயம். அவருடைய குடும்பத்திலும் ஆள் போல் தரித்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் தரித்து முசியாமல் இருக்க ஆண்டவனை அம்மனை வேண்டி ஒரு பிரார்த்தனை கொள்கிறேன். சுபேஜயம். அது சம்பளம்.
ஆ போ.
சரி, ஊர்வசியானது திலோத்தமை அழைக்க திலோத்தமை தமிழ்நாடு வாங்க.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும்.
கொண்டு வா கொண்டு வாடி கோபால கண்ணா, கொண்டு வா கொண்டு வாடி,
ஐயா கொண்டு வா கொண்டு வாடி கோபால கண்ணை கொண்டு வா கொண்டு வாடி.
கொண்டு வா கொண்டு வாடி கோபால கண்ணனை, கொண்டு வா கொண்டு வாடி,
கொண்டு வா கொண்டு வாடி கோபால கண்ணை கொண்டு வா கொண்டு வாடி.
கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால் தாளமிட்டு,
கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால்
கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால்.
கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால்.
மணலில் மேலே கோபால கண்ணன் நல்லி
மணலில் மேலே கோபால கண்ணன் அள்ளி விளையாடுவாண்டி.
ஐயா ஆத்து மணலில் மேலே கோபால கண்ணன் நல்லி விளையாடுறாண்டி.
ஆற்று மணலில் மேலே கோபால கண்ணன் அள்ளி விளையாடுவாண்டி. அள்ளி விளையாடுறாண்டி ஆனந்த கூத்தாடுறாண்டி.
அள்ளி விளையாடுறாண்டி ஆனந்த கூத்தாடுறாண்டி.
அள்ளி விளையாடுறாண்டி ஆனந்த கூத்தாடுறாண்டி.
புன்னை மரத்தின் மேலே கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறாண்டி.
புன்னை மரத்தின் மேலே கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறாண்டி.
ஐயா புன்னை மரத்தின் மேலே கோபால.